ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை ஆடிப்பூரம் வருது. அக்கா 2 பாடல் அப்லோட் பண்ணுறேன். பாடல் வரிகள் ஒன்று தான், முதல் வரியில் மட்டும்தான் ஒரே ஒரு வார்த்தை மாறும். ஐ மீன் ஒரே ஒரு இது ஒன்று வந்து அம்பாளுக்காக பாடுறது, ஆடிப்பூர தண்ணிக்கு பாடுறது. அதை வந்து முதல்ல அப்லோட் பண்ணிடுறோம். உடனே அடுத்த வீடியோவில் நம்ம ஆற்றுல வளைகாப்பு சீமந்தம் பாடுறதுக்காக அந்த பாடல் வேறு ராகத்தில் போடுறோம். ஸோ ரெண்டுத்தையுமே கற்றுக்கோங்க நீங்கள். முதல் பாடல் வந்து கும்மி கோலாட்டம் பாடுறது, அதுக்காக பாடுறது. ஏன்னா நம்ம எப்போதுமே அடிக்கிற பழக்கம் உண்டு இல்லையா, அதுக்காக. இதுக்கு ரெஃபரன்ஸ் செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, ரெஃபரன்ஸ் அந்த பாட்டு. இப்போ நம்ம கற்றுப்போம். நம்ம மங்கல அன்னையின் வளைகாப்பு மலர்ச்சரங்கள் கொண்டு பூமுடிப்பு பொங்கிடும் அழகினில் ஜொலி ஜொலிப்பு பூமுகத்தில் ஒரு புதுவனப்பு, இந்த பூமுகத்தில் ஒரு புதுவனப்பு. மங்கள அன்னையின் வளைகாப்பு மலர்ச்சரங்கள் கொண்டு பூமுடிப்பு பொங்கிடும் அழகினில் ஜொலி ஜொலிப்பு பூமுகத்தில் ஒரு புதுவனப்பு, இந்த பூமுகத்தில் ஒரு புதுவனப்பு. அறுசுவை உணவெல்லாம் வெறுத்திருப்பாள் அன்னமோ மசக்கையில் உடல் தளர்ந்தாள் ஒரு வகை மயக்கத்தில் அவள் இருந்தாள் தன்னுள் ஒரு உயிர் அசைவதை ரசித்திருந்தாள், தன்னுள் ஒரு உயிர் அசைவதை ரசித்திருந்தாள். மங்களம் அன்னையின் வளைகாப்பு மலர்ச்சரங்கள் கொண்டு பூமுடிப்பு பொங்கிடும் அழகினில் ஜொலி ஜொலிப்பு பூமுகத்தில் ஒரு புதுவனப்பு, பூமுகத்தில் ஒரு புதுவனப்பு. ஐயிறு மாதமாய் தவமிருப்பாள் அழகிய மகவினை ஈன்றெடுப்பாள் கையிரண்டில் தங்க புதையல் என கடவுளின் கருணையால் ஏந்திடுவாள், கடவுளின் கருணையால் ஏந்திடுவாள். மங்கள அன்னையின் வளைகாப்பு மலர்ச்சரங்கள் கொண்டு பூமுடிப்பு பொங்கிடும் அழகினில் ஜொலி ஜொலிப்பு பூமுகத்தில் ஒரு புதுவனப்பு, பூமுகத்தில் ஒரு புதுவனப்பு. மகனோ மகளோ இறைவன் அருளால் சுகமாய் வந்து பிறக்கும் மகவின் வரவால் அன்னை மனமோ வலியின் வேதனை மறக்கும். குழலும் யாழும் மழலை மொழியில் இனிமை ஒலியை இழக்கும் குலமும் நலமும் பல தலைமுறைகள் கொடிபோல் படர்ந்து தழைக்கும். இந்த மங்கள அன்னையின் வளைகாப்பு மலர்ச்சரங்கள் கொண்டு பூமுடிப்பு பொங்கிடும் அழகினில் ஜொலி ஜொலிப்பு பூமுகத்தில் ஒரு புதுவனப்பு, பூமுகத்தில் ஒரு புதுவனப்பு. நான் போட்ட பூட்டினை நான் அகற்றும் வேளை நீ போட்ட பூட்டை நீ கழட்டிடம்மா தாய் பேரு செய்வேராய் நல்லபடியாக செய்வதுன் பாரம் தான் தேவியம்மா, செய்வதுன் பாரம் தான் தேவியம்மா. மங்கள அன்னையின் வளைகாப்பு மலச்சரங்கள் கொண்டு பூ முடிப்பு, பொங்கிடும் அழகினில் ஜொலி ஜொலிப்பு, பூமுகத்தில் ஒரு புதுவனப்பு, இந்த பூமுகத்தில் ஒரு புதுவனப்பு. அவ்வளோதான். இதை ஆனந்தமாக கும்மியோ கோலாட்டமோ அதோட சேர்ந்து பாடினா ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாரும் அவசியம் கற்றுக்கோங்க, எல்லாருக்கும் அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கணும். ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்பாள் முன்னாடி இந்த பாடலை பாடி கோலாட்டம் கும்மி எல்லாம் அடித்து அம்பாளோடைய பரிபூர்ண கடாட்சத்தை எல்லாரும் பெறுவோம். இப்போது நம்ம அடுத்த வீடியோவில் இன்னொரு ராகத்தில் எப்படி பாடுறதுன்னு கற்றுக்கலாம் நம்ம.